Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம சமைக்கும்போது ஒவ்வொரு பொருள் எடுக்கிறதுக்கும் ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து மூடுவோம். அந்த மாதிரி செய்யாமல் எப்போவுமே நீங்கள் சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்க வேண்டியதை மொத்தமாக எடுத்து வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா டோரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போதும் வெளியில் இருக்க சூடான காற்று வந்து உள் சைடு போகும். ஸோ ஃப்ரிட்ஜோட கூலிங்கை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கம்ப்ரெசர் கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்கும். கம்ப்ரெசர் அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு கரண்ட்டு பில் ரொம்பவே அதிகமாக வரும். நம்ம அடிக்கடி ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுனா அந்த கேஸ்கெட் வந்து சம்டைம்ஸ் லூஸ் ஆகிடும். ஸோ அதனால கூட நமக்கு எப்போவுமே ஹாட் ஏர் வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க கேஸ்கெட் வந்து லூஸாக இருக்கா டைட்டாக இருக்காங்கிறத ஒரு சின்ன பேப்பர் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு நடுவில் வச்சுட்டு டோரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த பேப்பரை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். அந்த பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியாக வெளியில் வந்துருச்சுன்னா உங்கள் கேஸ்கெட் வந்து லூஸாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதனால் நம்ம ஃப்ரிட்ஜோட கூலிங்கும் கம்மியாயிட்டே இருக்கும். இதை நம்ம ரொம்பவே ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் வினிகர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வினிகரை ஒரு டிஷ்யூவில் தொட்டு தொட்டு நம்ம கேஸ்கெட்டை தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஜென்ரலாகவே கேஸ்கெட்டில் அழுக்கு நிறையா இருந்துச்சுன்னா அது போய் கரெக்டாக அந்த மேக்னெட்டில் ஒட்டாது. அதை சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்போ இந்த வினிகர் சொல்யூஷன் வச்சு அந்த கேஸ்கெட் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட போகிறோம். கேஸ்கெட் ஃபுல்லாக வினிகர் சொல்யூஷன் வச்சு தொடச்சி முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேஸ்லினை நம்ம கேஸ்கெட் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளோட கேஸ்கெட் வந்து நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கிறதுனால நம்ம டோரை க்ளோஸ் பண்ணும்போது அது அந்த மேக்னெட்டோட போய் நல்லாவே ஒட்டிக்கும். நமக்கும் நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா ஏர்டைட்டாகவே இருக்கும். மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேஸ்கெட்டில் வேஸ்லின் அப்ளை பண்ணிங்கன்னா கேஸ்கெட்டோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜுக்கு இடையில பேப்பர் வச்சுட்டு டோரை க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம பேப்பரை வெளியில் இழுத்து பார்க்கும்போது பேப்பர் வந்து ஈஸியாக வரலை. நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து இழுத்தாதான் பேப்பர் வருது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட கேஸ்கெட் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ உங்களுக்கு கரண்ட்டு பில் அதிகமாக வராது. இந்த டிப்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
இந்த தேங்காவை எப்படி ஈஸியாக துருவுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கேரட் துருவுற துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வச்சு நம்ம தேங்காவை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும், நமக்கு ரொம்பவே சூப்பர்பாக இந்த மாதிரி தேங்காய் பூ கிடச்சிரும். நம்ம தேங்காய் துருவி யூஸ் பண்ணி துருவுறதை விட இந்த மாதிரி கிரேட்டர் யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில டைம் நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை, மிக்சியில் தேங்காய் பூ துருவ முடியாது அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் கிரேட்டர் யூஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக தேங்காய் பூ துருவிடலாம்.
இந்த மெத்தடும் உங்களுக்கு கண்டிப்பாக டைம் சேவிங்காக இருக்கும். பாருங்கள், நம்மளோட தேங்காய் பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
நீங்கள் வைக்கிற நான்வெஜ் குழம்பு இல்லைன்னா கிரேவியோட டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி நம்மளோட குழம்பு நல்லா வெந்து கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அரை லெமனை கட் பண்ணி அதோட ஜூஸை குழம்புல நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் வச்ச நான்வெஜ் குழம்போட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
ஒரு எம்டி டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸை ஒரு கத்தி வச்சு ரெண்டு போர்ஷனாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு போர்ஷன் ஹைட் அதிகமாகவும் இன்னொரு போர்ஷன் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி. இப்போ ரெண்டு பாக்ஸையும் இந்த பொசிஷனில் வச்சு ஒரு செலோ டேப் போட்டு நல்லா டைட்டாக ரேப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அது வந்து பிரியாமல் இருக்கும். செலோ டேப் வச்சு ரேப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஷெல்ஃப் ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ஷெல்ஃபில் நீங்கள் உங்கள் கிச்சனில் இருக்க மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ண வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஷெல்ஃப் தான் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா பாக்ஸஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மூணு நாலுன்னு எத்தனை வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் அழகாகவும் இருக்கும்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
இந்த மாதிரி பழைய மாஸ்க் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம சூப்பர்பான ஏர் ஃப்ரெஷ்னர் பண்ண போகிறோம். மாஸ்கோட ஒரு எண்டை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாஸ்க் வந்து ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும். இப்போது டிஷ்யூவை இந்த மாதிரி திக்காக மடித்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு அரை மூடி கம்ஃபர்ட்டை இந்த டிஷ்யூ ஃபுல்லாக ஊற்றிடுங்க. அந்த கம்ஃபர்ட் வந்து டிஷ்யூவில் நல்லா அப்சர்வ் ஆகுறதுக்காக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. டிஷ்யூ ஃபுல்லாக கம்ஃபர்ட் நல்லாவே அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ மாஸ்க்கை ஓப்பன் பண்ணி அந்த பாக்கெட்குள்ளே இந்த டிஷ்யூவை உள்ளே வச்சுடுங்க. டிஷ்யூவை உள்ளே வச்சதுக்கப்புறமா மாஸ்கோட இன்னொரு எண்டை அந்த கட் பண்ணின கயிறை வச்சு டைட்டாக கட்டி விட்டுருங்க. நம்ம கடையில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கும்போது ஒரு நெட் பேக்கில் தான் வச்சு தருவாங்க. நீங்கள் மாஸ்க்குக்கு பதிலாக அந்த நெட் பேக்கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பர்பான ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் பாத்ரூமில் வாசனைக்காக மாட்டி விட்டுக்கலாம். மெயினாக இந்த மாதிரி டாய்லெட்டுக்கு பக்கத்தில் ஹேங் பண்ணிட்டீங்கன்னா பேட் ஸ்மெல் இல்லாமல் வாசனையாக இருக்கும். ஒன் வீக் வரைக்கும் இந்த வாசனை நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் கம்ஃபர்ட் ஆட் பண்ணி ஹேங் பண்ணிக்கலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே முட்டைக்கோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணினதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணுவோம். அதுவும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த கிண்ணத்தோடவே வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு சில முட்டைக்கோஸ் வந்து அந்த சிங்க்லேயே விழுந்துரும். எல்லார் வீட்லேயும் ஸ்டெய்னர் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸ்டெய்னர் இல்லாதவங்க என்ன செய்யலான்னா இந்த மாதிரி ஜூஸ் போடுறதுக்காக பெரிய வடிகட்டி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள் ஸ்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ சின்னதாக வெஜிடபிள்ஸை சாப் பண்ணினாலும் இந்த ஸ்டெய்னரில் வாஷ் பண்ணும்போது ஒன்று கூட சிங்கில் விழுந்து வேஸ்ட் ஆகாது.
காய்கறிகள் மட்டும் இல்லை, கீரைகளை கூட நம்ம இந்த வடிகட்டி யூஸ் பண்ணி சிந்தாமல் வாஷ் பண்ணலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம புக்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஒரு பர்டிகுலர் பேஜ் வரையும் படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் அதை அப்படியே மூடி வச்சுருவோம். திரும்பவும் நமக்கு எப்போ அந்த புக் படிக்கணும்னு தோணுதோ அப்போ ஒவ்வொரு பேஜாக திருப்பி தான் நம்ம அந்த பேஜை ரீச் பண்ண முடியும். சம்டைம்ஸ் நீங்கள் ரொம்ப நாள் கழித்து அந்த புக்கை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பேஜ் வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்னு கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு ரப்பர் பேண்டை நம்ம ஒரு புக் மார்க் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பேஜ் வரையும் படிச்சிருக்கீங்களோ அந்த பேஜ் வரையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு விட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த புக்கை எடுக்கும்போது கரெக்டாக அந்த பேஜை நீங்கள் ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிடலாம். ரப்பர் பேண்டை நீங்கள் இந்த மாதிரி உள் சைடாக தள்ளி விட்டுருங்க. அப்போ தான் உங்களோட புக்கு வந்து ஃபோல்ட் ஆகாமல் இருக்கும். இப்போது எயித்து டிப் பார்க்கலாம். ஊக்கெல்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அதோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை நம்ம ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி குத்தும் போது என்ன ஆகும்னா ட்ரெஸ்ஸில் வந்து அந்த ஊக்கு இருந்த இடத்துல ஹோல் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வீட்டில் இருக்க ஸ்டீல் ஸ்டெய்னர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டீல் ஸ்டெய்னரில் அந்த ஊக்கை வச்சு இந்த மாதிரி ஒரு ஒன் மினிட் வரைக்கும் நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். அந்த ஊக்கு வந்து பிளண்ட்டாக இருந்தது வந்து திரும்பவும் ஷார்ப்பாக மாறிடும். இப்போ பாருங்கள், நான் நல்லா அந்த ஸ்டெய்னரோட பேக் சைடில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ட்ரெஸ்ஸில் போட்டு காட்டுறேன். ஒன் மினிட்லேயே அந்த ஊக்கோட ஷார்ப்னஸ் பாருங்கள், நல்லா பளபளன்னு தெரியுது. இப்போ நம்ம இதை ட்ரெஸ்ஸில் போடும்போது ரொம்ப ஈஸியாகவே இன்சர்ட் ஆகிடும். ஊக்கு போட்டதுக்கப்புறமா பாருங்கள், நான் ஊக்கை ரிமூவ் பண்ணி காட்டுறேன். நம்ம ஊக்கு போட்டதுக்கான அடையாளமே அந்த ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஊக்கும் ஷார்ப்னஸ் இல்லாமல் பிளண்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த சிம்பிள் டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாகவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்களும் அடிக்கடி ஊக்கு வாங்க வேண்டாம். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.